Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசி என்னதான் அப்பா சொன்ன அந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு குமாருக்கு நம்ம ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஏமாற்றிட்டோமே அப்படிங்கிற மாதிரி, அவங்க ரொம்ப இன்னசென்ட்டான பொண்ணு அப்படிங்கிறதுனால சுற்றி இருக்கிற எல்லாரை பற்றியும் யோசிக்கிறாங்க. பட் அவங்கள பற்றி யோசிக்கல. நம்ம சந்தோஷத்தை விட நம்ம குடும்பம், அப்பா அம்மா, அண்ணனுங்களோட மரியாதை, கௌரவம், மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு எல்லாத்துலேருந்தும் வெளியே வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம சுகன்யா, குமரவேல் அண்ட் சக்திவேல் மூணு பேருமே சேர்ந்து பயங்கரமாக ஒரு பிளான் பண்ணுறாங்க. அரசி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அதனால அவகிட்ட நம்ம வேற மாதிரி பேசி தான் அவளை கவுக்க முடியும் அப்படின்னு குமார் சொல்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னா அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இதை நீங்கள் அப்படியே போய் அரசிக்கிட்ட சொல்லுங்கள், அவள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிப்பா, அதை வச்சு நான் ஏதாவது பிளான் பண்ணி அவளை தூக்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இதெல்லாம் தப்பாக போயிரும்டா, ஏன்னா நான் அங்கே போய் மீனா மீனா இருக்கால, அவள் நான் அரசி கூட பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டா, அவகிட்ட நான் பேசினேன்னா நான் ஏதோ உன்னை பற்றி சொல்கிறேன், அவளை ஏதோ பிரெயின் வாஷ் பண்ணுறேன்னு கண்டுபிடிச்சிருவா, கண்டிப்பாக இதில் பெரிய பிரச்சனை வரும், அந்த வீட்டில் நான் இருக்கவும் முடியாது, அங்கே போகவும் முடியாது, அதுக்கப்புறம் உங்கள் சித்தப்பா தேவையில்லாமல் பேசுவார், கிளம்புவோம் வீட்டுக்குன்னு சொல்லுவார் அப்படின்னு. அவனுக்கு அவ்வளோலாம் தைரியம் இல்லை, கல்யாணம் நடக்காமல் இருந்து நடந்திருக்கு, அவன் உன்னை நல்லா தான் பார்த்துப்பான், நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டினா கூட இதுவுமே அந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிருவான், நீ பயப்படாத அப்படின்னு நம்ம சக்திவேல் சொல்கிறாரு. சரி ஓகே, நான் இந்த ஒரு முறை ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்ட்டு நேராக போகிறாங்க. போயிட்டு அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ உன் பாட்டுக்கு இப்படி சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்க, நீயாச்சும் பரவாயில்ல, உன் அண்ணனுங்க உன் அப்பா அம்மா இருக்கிற தைரியத்தில் ஓகே அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்ட, நீ அதுலேருந்து வெளியே வரவும் முயற்சி பண்ணிட்ட. ஆனால் குமார் அப்படி இல்லை, நேற்று தெரியுமா தூக்கு மாட்டிக்க போயிட்டான், சரின்ட்டு அவங்க அப்பா காப்பாற்றிட்டாராம். அது அந்த விஷயத்தை வீட்டுக்கு கூட யார்கிட்டையும் சொல்லாமல் அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. வெளியே தெரிஞ்சால் ஒரு ஆம்பளை பிள்ளை தூக்கு மாட்டிக்க போயிட்டான் அப்படின்னு யாராவது பேசுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க அப்படின்னு. ஆனால் மறுபடியும் க பேக்கெட்டில் ம அந்த தூக்க மாத்திரையெல்லாம் வச்சுட்டு இருந்திருக்கான், அதையும் பார்த்து எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து தேவையா? எப் ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது, அவன் ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டானா அதுக்கு நீ தான் காரணமாயிருவ, அப்பா அம்மா ஒன்றும் செத்து போயிட மாட்டாங்க, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா கண்டிப்பாக இது எல்லாமே சரியாக வரும், நான் இருக்கேன் உன் பின்னாடி, நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன், உனக்கு புரியுதா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. டோர் லாக்கில் இருக்குது. மீனா வந்து அரசிக்கு காஃபி எடுத்துகிட்டு வரும்போது என்ன டோர் லாக்கில் இருக்குது அப்படின்னு அரசி அரசி அப்படின்னு தட்டுறாங்க. நான் உங்ககிட்ட இதெல்லாம் பேசணும்னு சொல்லாத, அவ அவ பாட்டுக்கு பேசுவா அப்படின்ட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அரசி ரூமில் நீங்கள் அப்படின்றாங்க. என்ன நீ அந்த ரூமுக்கு போகாத இந்த ரூமுக்கு போகாதன்னு எனக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை, நீங்கள் குமாரை பற்றி அரசிக்கிட்ட ஏதாவது பேச வேண்டான்னு தான் அப்படின்ட்டு. அரசிக்கிட்ட குமாரை பற்றி பேச வேண்டான்னு சொன்னேன், ஓகே எனக்கும் அது புரிஞ்சுது நீ சொல்லும்போது. ஆனால் அரசிக்கிட்ட பேசவே கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை, என் அத்தாச்சியே எதுவும் பேசுறதில்ல, நீ என்ன ஜஸ்ட் இந்த வீட்டுக்கு நீ வாழ வந்திருக்கு அவ்வளவுதான், பார்த்து நடந்துக்கோ என்கிட்ட அப்படின்னு திட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. ஏதாவது உங்ககிட்ட குமார் பற்றி பேசினாங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா அரசிக்கிட்ட. இல்லை அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொய் சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு மீனா போயிடுறாங்க. இப்போ சுகன்யா திரும்பவும் உள்ளே வந்து இங்கே பாரு, குமாரோட சா ச அவன் செத்து போயிடுவான், அதுக்கு நீ காரணம் ஆயிராத, அவன் எப்படான் இருக்கான், இந்த நீ மட்டும் சுத்தமாக மறந்துட்டேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன் அவ்வளவுதான், நான் தான் சொல்லிட்டு வந்திருக்கேன், எப்படியும் அரசி உன்னை மறந்துட மாட்டா, இந்த சத்தியம் பண்ணது இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லலை, உன்னதே நினச்சிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்கேன், அந்த நம்பிக்கையில தான் அவன் இருக்கான், அவனை ஏமாத்திராத அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நிறுத்துறீங்களா அப்படின்னு மீனா வராங்க. அது வந்து அது வந்து அப்படின்னு அப்படியே தடுமாறுறாங்க. இங்கே பாரு மீனா, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, குமாரை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் அரசிக்கு நல்லது, ஏன்னா அவன் கையில் மருந்து மாத்திரை அப்படின்னு வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான், அவன் ஏதாவது பண்ணிக்குவானு எனக்கு பயமா இருக்கு, என்ன இருந்தாலும் அவன் என் அக்கா பையன் இல்லையா அப்படின்னு அப்படியே கண் கலங்குறாங்க. போதும் நிறுத்துறீங்களா, அவன் செத்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, என் அரசியோட வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு. என்ன நீ ஓவரா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உங்க அரசி வந்து அவன் பின்னாடி சுத்தி இருக்கக்கூடாது, அவன் கூட பேசியிருக்க கூடாது, அவன் எங்க போனாலும் கூட்டிட்டு போனான்ல, வர சொன்னான்ல, போனான்ல, அவன் கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிட்டால, அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு இப்போ ஒதுங்கி அப்பா அம்மா சொல்ற பையனை கல்யாணம் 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 பண்ணிக்கிறேன்னு சொன்னா ஒத்துக்கு வேணானா, நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, இந்த அளவுக்கு ஆயிருச்சா, சரி இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாண்டியன் வராரு. ஐயோ இவர் வீட்டில் தான் இருக்காரா அப்படின்னு சுகன்யாக்கு அப்படியே பக்குனுது. மாமா இவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, அது சரியா தப்பான்னு நீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. என்ன சொன்னா என்ன சொன்னாங்க, என்னப்பா என்னப்பா சுகன்யா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, அரசி குமார் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் சரியா வருமா, அவன் ஏதோ கையில மருந்து தூக்க மாத்திரை ஏதோ தூக்கு போட்டுக்கெல்லாம் போயிட்டானாமா, அவன் செத்து போயிட்டா அந்த பழி அரசிக்கு தான் வருமா, அந்த பாவமும் அரசிக்கு தான் வருமா, அதனால நீ குமாரவே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அரசிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்றாங்க. என்ன சொல்ற நீ, இதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு நம்ம சுகன்யா கிட்ட கேட்குறாங்க பாண்டியன். ஆமாண்ணே, நான் நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. போதும் நிறுத்துறியா அப்படின்ட்டு. இருங்கண்ணே நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க, அவன் அரசியை உயிருக்கு உயிராக காதலிக்கிறான், நீங்க பார்த்து குமார் வேற, அவன் இப்ப வேற மாதிரி இருக்கான், அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக விரும்புறாங்க, அரசி மட்டும் என்ன நீங்க சொன்ன மாப்பிள்ளைய மனப்பூர்வமா கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டான்னு நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. உடனே திரு திருன்னு முழிக்கிறாரு பாண்டியன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அப்பா அம்மா கஷ்டப்படக்கூடாது, அப்பா அம்மாவுக்கு மான மரியாதை போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு அவ சம்மதிச்சிருக்கா, உங்களுக்காக அவ இவ்வளோ யோசிக்கிறாள்ல, நீங்க கொஞ்சம் அவளுக்காக யோசிக்கலாம்ல, அவ ஆசைப்பட்ட பையனை அவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு என்னதான் போயிடும், என்ன கௌரவ பிரச்சனை பிள்ளைங்களோட சந்தோஷத்தை விட அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு எதுவுமே பேசாம அந்த பக்கமாக திரும்பி கோமதியை பார்க்குறாங்க, மீனாவை பார்க்குறாங்க. பார்த்தீங்களா மாமா அப்படின்ட்டு மீனா வேற சைகை பண்றாங்க. இங்க பாருங்க, நான் சொல்றது சரியா இருக்கும், உங்க அக்கா பையனாவது அவளுக்கு தெரியாது, குமாரை சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கா, இத்தனை நாள் இல்லாத ஏதோ ஒரு விஷயம் இம்ப்ரெஸ் ஆகுனதுனால தானே அவன் கூட இவ பேசி பழகியிருக்கா, அப்படின்னா என்ன அர்த்தம், அவன் மாறி இருக்கான், மீனா நம்ம அரசிக்கு அவனை பிடிச்சிருக்கு, அவனுக்கும் இவளை பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போய் காதலிச்சிருக்காங்க, நாலு இடத்துக்கு போயிருக்காங்க வந்திருக்காங்க, நம்ம ஊர்லேயும் நாலு பேர் பார்த்துருப்பாங்க. இப்போ நீங்கள் வேற பையனை கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா அது அவளோட வாழ்க்கையை பாதிக்காதா? நாளைக்கு உங்கள் அக்கா வீட்டில் இருக்கிறவங்களுக்கே இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா கூட அரசி நல்லா நடத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. போதும் நிறுத்துறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை கத்துறாரு பாண்டியன். எங்கிட்ட என்ன கத்துறீங்க அப்படின்ட்டு. போதும் நிறுத்துன்னு சொன்னேன், என்னை கை வாங்க வச்சிடாத அப்படின்னு சொல்றாரு. உடனே சுகன்யாவுக்கு ஷாக் ஆயிடுது. மீனாவுமே இதை எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். என் பிள்ளை விஷயத்துல என்ன முடிவு எடுக்கணும்னு எனக்கு தெரியும். என் வீட்டுக்கு என் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்த என் மருமகள்களவே நேற்று நான் சொல்லிட்டேன், இதை பத்தி யாரும் பேசக்கூடாது, அப்படி பேசினா நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு. உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. என் என்னோட மச்சானை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் உனக்கு மரியாதை. என் பொண்ணு விஷயத்துலையோ என் பொண்ணு வாழ்க்கை விஷயத்துலையோ தலையிடுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இப்படி பேசுறீங்க? வந்தன்னைக்கு மட்டும் நீயும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி, நீ எப்படி வேணாலும் இருக்கலாம், சுதந்திரமாக இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. அது வேற இது வேற. இன்னைக்கு ஒரு தப்பு நடந்திருக்கு, அந்த தப்பை எப்படி சரி பண்ணுறதுன்னு பெற்றவங்களுக்கு தெரியும். நீங்கள் யாரும் இதில் பேசக்கூடாது. மீனா இன்னைக்கு சொல்லலைன்னா நீயே கூட்டிகிட்டு போய் என் பொண்ணை அந்த தருதலைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப போல இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் பழனி வராரு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உன் பொண்டாட்டி பண்ண காரியத்தை பாருடா அப்படின்றாங்க. என்ன என்னாச்சு மாமா, என்னாச்சு மச்சான் அப்படின்னு கேட்குறாரு பழனி. ஒன்றும் இல்லைங்க, குமார் பாவம் அவன் சாக கிடக்குற, அதாவது ஏதாவது பண்ணி செத்து போயிடுவானோ அப்படிங்கிற பயத்தில் நீங்கள் அரசியை கல்யாணம் அரசிக்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன், நீ கொஞ்சம் கன்சிடர் பண்ண, அவனை பற்றி யோசி, இல்லை அவன்கிட்ட சொல்லுன்னு. ஆனால் இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னென்னமோ பேசிட்டாங்கன்னு. அப்பா இப்போ தான் இப்படி பேசினாங்க, அவள் அரசி முன்னாடி வேற மாதிரி பேசினாங்க, மாமா கிட்ட ஒரு மாதிரி பேசினாங்க, இப்போ என்ன சித்தப்பா உங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் இந்த மீனா தான் காரணம் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. என் மருமகளை பற்றி ஒரு வார்த்தை பேசின அப்படின்றாரு பாண்டியன். என்னதான் ஆச்சு, என்ன எதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன் இந்த குடும்ப விஷயத்துல நீ தலையிடாதுன்னு அப்படின்றாங்க. அப்போது ஆரம்பத்துலேருந்தே இந்த விஷயம் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு. இல்லை நான் சொல்கிறது வேற அப்படின்னு. இதுக்கு மேலே நீ இங்கே இருந்தால் சரியாக வராது, நீ அங்கே போ, நான் நைட்டில் அங்கே வரேன், பகல் ஃபுல்லாக நீ அங்கேயே இருந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பழனி. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவள் புரிஞ்சுப்பா, நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு நம்ம கோமதி சொல்கிறாங்க. இல்லை அரசியோட கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அவ இங்கே இருக்க வேண்டாம், அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு பழனி சுகன்யாவை கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டுடுறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, சுகன்யாவுக்கு வாய் சரியில்லை, அவள் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பழனி அங்கேருந்து போயிடுறாரு. இப்போது நம்ம சக்திவேல் என்ன நடந்துச்சு, ஏன் ஏன் இங்கே வந்துட்ட, அங்கே இருந்தால் தானே நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு. ஐயோ நான் அரசிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த விஷயத்த, அதை அவள் காது கொடுத்து கேட்டுட்டா, அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல மாட்டிக்கிட்டேன், அவங்கக்கிட்ட நான் பேசினேன், ஆர்கியூ பண்ணேன்னா அதனால தான் கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க, விடுங்க பார்த்துக்கலாம், ரெண்டு நாள் கழிச்சு போனேன்னா ஒத்துப்பாங்க, அமைதியாயிடுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை தாண்டி நம்ம குமார் வந்து அரசிக்கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணுறாரு. மீனாவும் நம்ம செந்திலும் வந்து அவங்கள காலேஜுக்கு அனுப்ப சொல்லலாம், மாமா கிட்ட பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வேணா மாப்பிள்ளை கிட்ட பேசி காலேஜுக்கு அனுப்ப சொல்லலாம், கல்யாணம் ஆகுற வரைக்கும் அவள் வீட்டில் கூட இருக்கட்டும், ஏன்னா நம்ம காலேஜுக்கு என்னதான் கண்ணும் கருத்துமா பார்த்து கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்தாலும் கூட அரசி ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டு, அவகிட்ட இந்த மாதிரி அவன் சாக செத்து போயிடுவான் அப்படின்லாம் மிரட்டி வர சொன்னால் அவள் போயிடுவா, அப்படியே அவன் கடத்தி கல்யாணம் பண்ணாலும் பண்ணிடுவான், இது வேண்டாங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. ஸோ இதுதான் கரெக்டான முடிவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, குமார் எப்படி தான் அரசியை கல்யாணம் பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.